வணக்கம் ட்ரூ கோல்டு நேயர்களே, ஈரோடு அவல் பூந்துறை மிக அருகில் Raataisutripalayam, அதன் மத்திய பகுதியிலேயே மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த காலபைரவர். இந்த காலபைரவர் இதில் பொறுத்த வரைக்கும் அஷ்டமி திதியில் ரொம்ப விசேஷமாக வராக்கடன்கள், திருமண தடை, இன்னும் பிற நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை அங்கே வேண்டுதல் வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு வரவங்களுக்கு காரியம் கைகூடுறதா இங்கே தெரிவிக்கிறாங்க. நீங்களும் அந்த ஆலயத்துக்கு வந்து உங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்யலாம்.
கல்யாணத்துக்கு மிளகு கல்யாணமாக வீடு கட்டுறது, பையனுக்கு கல்யாணம் நிற்காது இருக்குல்லங்க. நினச்ச காரியம் நடக்குன்னா மிளகு தீபம் தேங்காய் தீபங்க. நினச்ச காரியம் நடக்குதுங்க. உண்மையிலுமே ஒருத்தர் பாருங்கள், 4-5 தடவை தீபம் பட்டாங்க. இன்றைக்கி 30 லட்ச ரூபா கட்டி அவருக்கு கலெக்டர் வேலை கிடச்சிருக்குதுங்க. நாளைக்கு நான் வந்து சென்னை கிளம்புறாருங்க அவர். நல்லாயிருக்கு, நினச்ச காரியம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் கூட நீங்கள் வேண்டி நினச்சிங்களா அது வந்துரு பணமெல்லாம் நல்லா இருக்குது. நினச்ச காரியம் நடக்குங்கண்ணா. உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. நம்ம இதுக்கு வந்து தேங்காய் தான் நம்ம சிறப்புங்க. தேங்காய் தீபம் மிளகு தீபம் காலபைரவருக்கு இது நல்லது. போடுங்க, நல்லா சூப்பராக இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லா நாளுமே கூட்டம். இன்றைக்கி திங்கக்கிழமை எப்போவுமே கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குங்க. நேற்றுலாம் ஃபுல் ரஷ்ஷு. எல்லா நாளுமே கூட்டம் ஃபுல்லாக இருக்குங்க. இல்லை வெளியிலேருந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளியிலேருந்து நல்லா ஃபுல்லாக நிறையா வர்றாங்க. பிரார்த்தனைக்கு முறையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம பார்த்து வேண்டுதல் ஏதாவது வச்சுக்கிட்டு பண்ணால் தான். ஆனால் நிறைய பேர் எல்லாம் சக்ஸஸ்ஸு, கல்யாணம் ஆகாத பூரா இப்போ எல்லாம் கல்யாணம் ஆகிட்டுருக்கு. பத்திரிக்கை பூரா குமிஞ்சு வச்சு முந்தா நேற்றுலாம் நர்வஸாக எல்லாம் பிள்ளைகளே ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம் 4-5 பிள்ளைங்க முந்தா 2 நாளாக பிள்ளைய தான் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க. பூரா அவங்களே ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க, வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா சக்ஸஸ் ஆகிடுச்சு எல்லாம். 51 வயசுங்க லேடி, குழந்தையே இல்லை. இப்போ 2-3 வாரமாக தேவம் போட்டு மாதமாக இருக்குதுங்க. மூவானது 15 வருஷமாக அது பார்த்து பார்த்து கட்டினாருன்னு வைங்களேன். 15 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ 2 வருஷத்தில் அது கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. எல்லாமே காசிலேருந்து வந்துட்டாங்க. எல்லாம் அங்கே சித்தரில் வச்சு அங்கே எல்லாம் இது பண்ணி கொண்டு வர்றது. அந்த கீழ் சிலை மேலே எல்லாமே.
நம் தலை எழுத்தையே மாற்றி அமைக்கும் சக்தி படைத்தவர். ஆன்மிக கலாசாரத்தில் காலத்திற்கான கடவுளாக போற்றி வழிபடக்கூடிய கால பைரவருக்கு மிக உயரம் கொண்ட ஆசியாவிலேயே பிரமாண்டமாக கட்டிய சிலையை தென்னகத்தின் காசி பைரவர் கோவில் என்றே அழைக்கின்றனர். தேய்பிறை அஷ்டமி என்றாலே நம் நினைவுக்கு வருபவர் பைரவர்தான். நமக்கு மட்டும் ஏன்தான் இவ்வளவு கஷ்டம்னு நொந்து போய் உள்ளவர்கள் இந்த கால பைரவரைத்தான் தரிசனம் செய்தாக வேண்டும் என்பதை யாரும் மறுக்க மாட்டார்கள். சிவபெருமானின் ருத்திர ரூபமாக சொல்லப்படும் கால பைரவர் பொதுவாக சிவன் கோவில்களில் அவரின் சன்னதி சிறியளவில் அமைந்திருக்கும். ஆனால் ஈரோடு மாவட்டம் காங்கேயம் மெயின் ரோடு அவல்பூந்துறை Raataisutripalayam த்தில் பிரமாண்டமாக அமைந்திருக்கும் இக்கோவிலில் பைரவர் மேற்கு பார்த்து அமர்ந்திருப்பது தனிச்சிறப்பு ஆகும்.
பிரமாண்ட அமைக்கப்பட்டு இருக்கும் கால பைரவர் சிலையின் உயரம் 39 அடியாகும். உடுக்கை, வேல், சூலம், அட்சயபாத்திரம் ஏந்தி நான்கு கைகளுடன் 39 அடி உயர காலபைரவர் சிலை உலக சாதனையில் இடம் பிடித்துள்ளது. 125 அடி நீளத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் நுழைவு வாயிலில் கம்பீரமான சிலையை நிறுவி உள்ளனர். மேலும் 64 பைரவர்களில் முகப்பிலும் கருவறையிலும் இருவர் அமர்ந்தது போக மீதி 62 பைரவர்களும் பிரகார மண்டபத்தின் மேற்பகுதியில் சுதை சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளனர். நம்பிக்கை இருப்பின் நீங்களும் உங்களது நிறைவேறாத ஆசைகள் கனவுகள் எல்லாம் பிரார்த்தனை செய்து நிறைவேற்ற தேய்பிறை அஷ்டமி திதியில் வந்து வேண்டிக் கொண்டு நிறைவேறினால் சேனல் கமெண்டில் பதிவிடவும். மேலும் முன்னரே பிரார்த்தனை மூலம் பலன் பெற்றவர்கள் கமெண்ட் செய்யவும்.